ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள் எடுத்துக்காட்டு6. கொஷின் பாருங்கள். கழித்தல் 14 மற்றும் கழித்தல் 11 ஒப்பிடுக. அப்போ இது ரெண்டுத்தில் எது பெருசுன்னு நம்ம எண்கோட்டில் வச்சு ஃபஸ்ட்டு இது எண்கோட்டில் இந்த ரெண்டு நம்பர் குறிக்கணும். அப்போ நம்ம அது எழுதலாம். எண்கோட்டை வரைந்து கழித்தல் 14 மற்றும் கழித்தல் 11 குறிக்கவும். அப்போ பாருங்கள், 11 எங்கே இருக்குது? இங்கே இருக்குதுங்களா? இது குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் 14 இங்கே இருக்குது, இது குறிச்சிக்கோங்க. இது பாருங்கள், 11 இப்போ நடுவில் வச்சுக்கோங்க. அப்போது வலது பக்கம் போச்சுன்னா அதிகமாகும், இடது பக்கம் வந்துச்சுன்னா குறையும். இங்கே என்ன எழுதுங்கன்னா, இது எண்களின் மதிப்பு குறையும். அதே இந்த சைடு போச்சுன்னா எண்களின் மதிப்பு அதிகரிக்கும். அப்போ நம்ம நடு எண்ணம் வந்து கழித்தல் 11 வச்சிருக்கோம். அப்போது இது இப்போ எழுதலாம். கழித்தல் 11 வைத்து பார்க்கும்போது நாம் அறிவது யாதெனில், கழித்தல் 14 ஆனது கழித்தல் 11க்கு, இது பாருங்க, 11க்கு எந்த பக்கம் இருக்குது? இடது பக்கம். அப்போது இடது புறமாக அமைகிறது. ஆகவே கழித்தல் 14 ஆனது கழித்தல் 11 விட குறைவாகும். அப்போது அதாவது கழித்தல் 14 இதை விட கழித்தல் 11 தான் பெருசு. அப்போ பெருசுனா இது இந்த குறி வந்து கழித்தல் 11 பார்த்த மாதிரி நம்ம போடணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.